யாழ்ப்பாணம் உரும்பிராயை தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை செங்கமலர் அவர்கள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுப்பிரமணியம் அன்னபூர்ணம் தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்ற சரவணமுத்து கனகசபை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான நல்லையா, ஞானமலர் மற்றும் புஷ்பமலர், காலம் சென்ற குலசேகரம், புனிதமலர், அருந்தவரட்னம், கிருஷ்ணானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஆனந்தராணி, காலம் சென்ற நித்தியானந்தராணி, தில்லை நாயகி, ஆனந்தராஜா, யோகராணி, காலம் சென்ற சிவநாதன், அருளானந்தம், லில்லிமாலா, சிவயோகம், தயானந்தி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான தர்மலிங்கம், செல்வரத்னம் மற்றும் ஜெயசேனா, மனோன்மணி, ரத்னேஸ்வரி, காலம் சென்றவர்களான தம்பிராசா, காலம் சென்ற வேலும் மயிலும் மற்றும் சகுந்தலா தேவி, ஆண்டன், எனல்டு, விக்னேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சிவலிங்கம், மயில்வாகனம், அனந்தீஸ்வரன் மற்றும் யோகேஸ்வரி, ராஜமலர், கமலாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மணிவண்ணன், ஜெயக்குமார், காலம் சென்ற ஜெயராஜ், சுகிர்தமதி, டாக்டர் ரோஹிணி, சுஜீவன், கஜீவன், வாணிஸ்ரீ, கீர்த்திகா, காலம் சென்ற கீர்த்தீபன், ஜெரால்டினி, திலக்ஷி, கார்த்தீபன், சிவமோகன், சிவகாமி, ரஜீவ்காந்த், தாரணி, தர்மினி, பவன்ராஜ்குமார், நீலமேகன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், கிஷான், தாரகன், கார்த்திக், கவின், நஸ்வின், ஹஸ்மிதா, கனிங்கா, பிரபுசன், நயனிகா, சஸ்வின், சஸ்விகா, ராஜ்குமார், நவீன்ராம், யதுசன், ஷாலினி, அஸ்வினா, அஸ்ரின், அஸ்மிதா, நிவிஸ்டிகா, ரேணுஸ்கா, ரெனுஷன், சஹானா, ஆரணி ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று அதனைத் தொடர்ந்து உரும்பராய் தெற்கு வேம்பன் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு பேரன் மணிவண்ணன் ஒன்று ஏழு எட்டு சுழியம் ஐந்து சுழியம் நான்கு ஐந்து சுழியம் எட்டு மூன்று, மகனானந்தராஜா ஒன்று நான்கு ஒன்று ஆறு எட்டு இரண்டு ஒன்பது ஒன்று ஐந்து மூன்று ஏழு, மகனானந்தராசா ஒன்பது நான்கு ஏழு ஐந்து ஆறு நான்கு ஐந்து ஒன்று ஐந்து ஏழு சுழியம், மகள் ஆனந்தராணி ஒன்று ஆறு நான்கு ஏழு ஏழு ஆறு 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 இரண்டு நான்கு, பேரன் சங்கர் ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்று சுழியம் ஐந்து ஆறு இரண்டு ஒன்பது ஒன்று, சகோதரன் அருந்தவரட்னம் ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு சுழியம் இரண்டு இரண்டு ஐந்து நான்கு ஆறு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.